மக்களவையில ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சு இந்தியாவே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. நீட் தேர்வுல தொடங்கி பிரதமர் மோடியினுடைய பிரச்சாரம் வரைக்கும் பேசாத பேச்சு கிடையாது. பயங்கர ஆட்டிடியூடோட ஒரு நல்ல பாடி லாங்குவேஜோட தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவா வந்து அவர் முன் வச்சிருக்கிறார். இந்த பேச்சு இதே மாதிரி தொடருமா, இன்னும் நெருக்கடி கொடுக்கப்படுமா? ஏன்னா ராகுல்டேந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு அமித்ஷா வந்து பேசக்கூடிய அளவுக்கு நேத்தி பேசியிருந்தாங்க. இந்த பேச்சு பேசுவதற்கு இப்போ ராகுல் நான் தயாராயிட்டேன், நான் ஒரு பிரதமர் வேட்பாளராக தயாராயிட்டேன் அப்படின்றத வெளிக்காட்டக்கூடிய வகையில பேசியிருக்கிறாரா? ஏன் இவ்வளோ ஆதங்கத்தோட அதை முன் வச்சார்?
இல்லை, அவருடைய ஜனநாயக கடமையை அவர் ஆற்றுகிறார். ராகுல் காந்தியுடைய குரல் என்பதை விட இந்த தேசத்துடைய குரல், குரலற்றவருடைய குரலாக தான் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார்.
ம்.
மதத்தை வைத்து இந்த தேசத்தில் பிரிவினையை ஏற்படுத்த முடியாது. மதத்தை வைத்து இன்னொரு மதத்திற்கு எதிராக போர் தொடுக்க முடியாது. மதத்தை வைத்து இன்னொரு மதத்துக்கு எதிராக சங்கடங்களை ஏற்படுத்துவதும் அவர்களை மட்டம் தட்டுவதும் இந்த தேசத்தில் மண்ணில் நடக்காது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
ம்.
எந்த இந்து கடவுள்களும் எந்த மதத்திற்கு எதிராகவும் போர் தொடுக்கவில்லை. என்ன சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு உதாரணம், எல்லா மாநிலங்களும் இருக்கு. திருவண்ணாமலை கல்வெட்டு. திருவண்ணாமலை கல்வெட்டு 300-400 ஆண்டுகளுக்கு முன்பாக பழமை வாய்ந்த கல்வெட்டு. இந்து முஸ்லீமுடைய ஒற்றுமையை பற்றி அந்த கல்வெட்டு சொன்னது. நாகேஸ்வரம் கல்வெட்டு பலகை, அதுவும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பற்றி சொல்லுது.
ம்.
திருநாகேஸ்வரத்தில் போனால் இஸ்லாமியர்களுக்கு என்று அங்கே கடைகள் இருக்கு இந்து கோவிலுக்குள்ளேயே. சரி பாதி வருமானத்தை பிரிக்கிறாங்க.
ம்.
இன்னும் ராமநாதபுரம் பரமக்குடியில் போனீங்கன்னா ராமநாதபுரம் மன்னர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் பச்சை கலர்ல ஒரு உண்டியல், மஞ்சள் கலர்ல ஒரு உண்டியல். இஸ்லாமியர்கள் இந்து கடவுளை வழிபட்டு விட்டு அங்கே போடுவாங்க.
ம்.
திருச்செந்தூர்ல போனீங்கன்னா காயல்பட்டினம் முஸ்லீம்கள்லாம் உப்பு போடுறாங்க.
ம்.
இப்படி இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமை மேலோங்கி இருந்திருக்கு காலம் காலமா. திருச்சியில ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னா துலுக்கநாச்சியார் கோவில்.
ம்.
துலுக்கநாச்சியாரைய பார்த்துட்டு தான் நீங்க பெருமாளைய ரங்கநாதரையே பார்க்க முடியும், ராமானுஜரை பார்க்க முடியும்.
ம்.
அப்போ 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து முஸ்லீம் ஒற்றுமையை கல்வெட்டுகளும் இந்து கடவுளுமே இதை நியமிச்சுட்டு போயிருக்காங்க. இதுதான்டா சபரிமலைக்கு போறேன்னு வச்சுங்க, ஐயப்பனை பார்க்கறதுக்கு நீங்க எரிமேலி வழியா பேட்டை துள்ளுதல்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுதான், அதை மீறி நீங்க போக முடியாது.
ம்.
நீங்க பெரிய நடை நடந்தாலும் சிறிய பாதையில் நடந்தாலும் அங்கே வாவர் சுவாமின்னு இஸ்லாமிய சாமிக்கு தன்னுடைய கடமையை செய்து பேட்டை துள்ளி சரங்குத்தி கொண்டு அங்கே அவருக்கான பிரார்த்தனை செய்து கொண்டு தான் ஐயப்பனை பார்க்க போகணும்.
ம்.
அப்போ இதிகாசங்களும் இந்து ஆகம விதிகளும் என்ன சொல்லுதுன்னா, ஐயப்பனை பார்க்க வேண்டும் என்றால் வாவரை பார்க்காமல் வரக்கூடாது.
ம்.
வாவர் யாரு? இஸ்லாத்துடைய தலைவர். அப்போ அந்த கடவுளை பார்த்துட்டு தான் இந்து கடவுளான ஐயப்பனை பார்க்கணுன்ட்டு இது எல்லா மாநிலங்கள்லையும் இந்தியா முழுவதும் இருக்கு. நீங்க எப்படிங்க ஒட்டுமொத்த இந்துவை குத்தகை எடுத்த மாதிரி இந்துத்துவத்தை திணிப்பதற்கு இந்து என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு.
ம்.
நான் இந்து, இங்க இருக்கிற பெரும்பாலும் இந்துக்கள் தான் இருக்காங்க. ராகுல் காந்தியே ஒரு இந்து தான், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம்.
இந்து என்பது வேறு. இந்து என்பது அன்பை போதிப்பது, இந்துத்துவா என்பது வெறுப்பை போதிப்பது.
ம்.
இதுதான் அங்கே வித்தியாசம். அப்ப RSS உடைய சித்தாந்தம் இந்துத்துவா. இந்துத்துவா என்பதை வைத்து இந்துவை பிரிக்க வேண்டும், மக்களுக்கு எதிரான திட்டங்களை தீட்ட வேண்டும்.
ம்.
இதுதான் இந்துத்துவ RSS உடைய கொள்கை கோட்பாடு. அப்படின்னா பெண்களுக்கு இவர்கள் ஆதரவானவர்களா?
ம்.
அப்படின்னா பெண்களுக்கு ஆதரவானவர்கள் கிடையாது. பெண்ணியத்துல RSS உடைய நிலைப்பாடு என்ன, இந்துத்துவ நிலைப்பாடு என்ன, இந்து மகாசபையுடைய நிலைப்பாடு என்ன, ஜனசங்கத்துடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி இந்த ஆண்டு, நான் சொல்றதெல்லாம் 100 ஆண்டு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சத்தியை பற்றியோ உடன்கட்டை ஏறதை பற்றி சொல்லலை.
ம்.
பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி சுக்லா என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் பேசுறார், பழைய சிஸ்டத்தை கொண்டு வரணும், கணவன் இறந்தால் அந்த தீயில் உடன்கட்டை ஏற வைக்கணும் மனைவிய அப்படின்னு சொல்றார்.
ம். ம்.
இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதைத்தான் பாஜக RSS உடைய சித்தாந்தம். இதைத்தான் எங்க தலைவர் சொல்றார்.
ம்.
நீங்கள் மக்களுக்கு எதிரான சிந்தனையில் திட்டங்களை தீட்ட பார்க்குறீங்க, நடைமுறைப்படுத்த பார்க்குறீங்க. இதை ஒருபோதும் எந்த இறைவனும் இந்த வெறுப்பு அரசியலை சொல்லவில்லை.
ம்.
நீங்க இந்துக்களை தவறாக பயன்படுத்தக்கூடாது. அந்த பேச்சுக்கு தான் இவர்கள் உடனே இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார்கள்.
ம். மொத்த இந்து சமுதாயத்துக்குமே எதிரானவர் ராகுல் காந்தி அப்படின்னு அந்த கோஷத்தை முன்வைக்கிறாரு பிரதமர்.
மக்கள் தெளிவா இருக்காங்க, மக்களுக்கு தெரியும் அவருடைய பேச்சு, அவருடைய ஸ்பீச், அவருடைய ஒரு ஒரு வார்த்தைகளும் இந்த தேசத்திற்கான வார்த்தைகள், மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற வார்த்தைகள், மதத்தை பிரித்தாளும் கொள்கைக்கான வார்த்தைகள் கிடையாது.
ம்.
மோடியும் அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் தான் நேத்திக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி அது அவர்களுக்கு எதிராக போகும்.
ம்.